யார் யார் ரசமணி ரசவாதம் இதில் இறங்கி யார் யார் தோல்வியை தோல்வியை சந்தித்து வாழ்க்கையே பாழாக போச்சு அப்படிங்கிறவங்க யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கான இந்த பதிவு. இது என்ன கை, அதாவது நல்லா கவனமாக இல்லைங்க. ஒரு இதுவரை நான் ரசமணி செய்யாதியே செய்யாதியேன்னு ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லியிருக்கேன். ஒரு நூறு வீடியோவுக்கு முன்னாடி செய்யாதியே குடும்பம் கெட்டு போயிடும் அப்படின்னு நான் சொன்னேன். காரணம் என்ன, நாம் பட்ட அவமா அவமானம், பொருள் இழப்பு, இதெல்லாம் நீங்கள் படக்கூடாதுன்னு நான் சொன்னேன். ஆனால் இப்போ இறைவன் அருளால் நம்ம கண்டிப்பாக இதில் ஜெயிக்க போகிறோம். அதுக்கு முதல் படியாக இந்த உலகத்திலேயே இதுவரை யாருமே சொல்லாதது நவக்கிரக தோஷம் நீக்கக்கூடிய மூலிகை இருக்குது அப்படின்னு இந்த உலகத்தில் யாராவது சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அது இது எப்படி நான் ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, அதாவது ஒரு மிக பிரபலமான ஒரு ஜோதிட ஜீன் மீ ஜூம் மீட்டிங் நடத்துகிற நிறுவனம் வந்து நூறாவது நாள் நிகழ்ச்சிக்கு எப்பேற்பட்ட ஆள்களை தேர்ந்தெடுப்பாங்க? சாதாரண ஆட்களை தேர்ந்தெடுப்பாங்களா? மாட்டாங்க. மிக மிக தமிழ்நாட்டிலே பழமையான மிக பாரம்பரியமாக யார் யார் ஜோதிட ஆராய்ச்சியில் நம்பர் ஒன்றா இருப்பாங்களோ அவங்களத்தையும் கொண்டாந்து அந்த மீட்டிங்கில் நூறாவது மீட்டிங்கில் நடத்துவாங்க. நான் அந்த மீட்டிங்கில் ஜூம் மீட்டிங்கில் கலந்துக்கிட்டேன். அப்போ காலையில் ஒரு மீட்டிங், மத்தியானம் ஒரு மீட்டிங். நான் மத்தியானம் மீ நடந்த மீட்டிங்கில் நான் என்ன கேள்வி கேட்டேன்னா, அப்போ ஹேண்ட் ரைஸ் பண்ணாங்க. அதாவது அந்த நிகழ்ச்சி அவங்க பேசி முடித்த பிறகு நம்ம கேள்விகள் கேட்கலாம். அந்த இதில் நான் வந்து கேட்ட கேள்வி என்னென்னா, நவக்கிரகங்களால் வரக்கூடிய தோஷத்தை போக்கக்கூடிய மூலிகைகள் இருக்கா இல்லையா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, அவங்க அவர் சாதாரண ஜோதிடர் அல்ல, பரம்பரை பரம்பரையாக ஜோதிடம் பார்க்குறவங்க. அவங்க என்ன சொன்னாங்க, அதுலேயும் உயர்ந்த குரூப்பை சே வகுப்பை சேர்ந்தவங்க, பூநூல் அணிந்தவங்க, வேதம் படித்தவங்க. அவர் என்ன சொன்னார், கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் மூலிகைகளால் தோஷத்தை போக்க முடியாது, நோயை குணப்படுத்தும், மற்றபடி மந்திரங்களாலும் தெய்வ வழிபாட்டாலும் தான் தோஷத்தை போக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போ நான் வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் அப்போதைக்கு நான் சொல்லியிருந்தா என்னுடைய புஸ்தகத்தை காமிச்சு இந்த மூலிகை இந்த இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தால் அது என்ன ஆகும், அதை பூரா யூடியூப்பில் பூரா வியாபாரமாக்கி கோடி கோடியாக சம்பாரிச்சிருப்பாங்க. அன்னைக்கு நான் பேசாமல் விட்டுட்டேன். இப்போ அந்த மூலிகைகளை பூராத்தையும் என்னுடைய நாற்பது வருஷ ஆராய்ச்சி, புத்தர் வந்து ஏன் துன்பத்திற்கு காரணம்னு சித்திரவதைப்பட்டு கண்டுபிடிச்சார், அதை ஏன் மக்கள் சித்திரவதைப்படுறாங்க அப்படின்னு ஏன் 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 அப்படிங்கிற கேள்விக்கு விடை கண்டுபிடிச்சார். அதே மாதிரி இந்த நவக்கிரகங்களால் வரக்கூடிய தோஷத்தை போக்குறதுக்கு ஏன் மூலிகை இருக்காது அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளவோ திருவிளையாடல்கள் நடத்தின இறைவனால் முடியாது இந்த உலகத்தில் என்ன இருக்குது? கண்டுபிடிச்சாங்க. ஆனால் வெளியிடலை. காரணம், ஒவ்வொருத்தனும் அதை கையில் எடுத்துக்கிட்டு தன்னுடைய தோஷத்தை போக்குறதுக்கு உள்ள மூ என்னென்ன தவறுகள் செய்வனுமோ செஞ்சுட்டு கடைசியாக இந்த தோஷம் போக்க மூலிகை சாப்பிட்டான்னா அல்லது குளிச்சாங்கன்னா சரியாக போயிடும். அப்போ தோஷத்தை நீக்கிட்டா மறுபடியும் மறுபடியும் தவறு செய்வேன் அப்படின்ட்டு இதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால வெளி உலகுக்கு தெரியாமல் போச்சு. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இது நாள் வர இந்த தோஷம் என்னுடைய உடம்புல இருந்ததுனால என்னால் ஜெயிக்க முடியலை. அதே மாதிரி நம்ம யார் யார் ரசமணி இதை செய்யணும்னு இறங்கி கஷ்டப்பட்டு தோல்வி நிலையிலோ இறைவன் அருளால் என்னுடைய தோஷம் இன்று முதல் விலகப் போகுது. இந்த மூலிகையை நான் தயார் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டு இதை பூரா சேர்த்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பயன்படுத்தலை. அதாவது ஏற்கனவே சாப்பிட்டேன். சாப்பிட்ட பிறகு இதை ரிசல்ட்டு நல்ல பியூர் ரிசல்ட் தெரிஞ்ச பிறகு நூற்றுக்கு நூறு இது உண்மை. ஏன்னா நல்லா பாருங்கள், எனக்கு வயசு ஐம்பத்தெட்டு. இந்த ஐம்பத்தெட்டு வயசு வரை எனக்கு தெரியும், நாற்பது வருஷமாக எல்லாமே தெரியும். சாரி, எல்லாம் தெரியும் இல்லை, என்னகிட்ட இருந்த புஸ்தகங்களில் படித்து படித்து கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஆனால் நான் வந்து வெளி உலகத்துக்கு வரலை. காரணம் என்னுடைய தோஷம் இருந்துச்சு. இந்த தோஷம் போக்கக்கூடிய மூலிகையை நான் சாப்பிட்டதுனால, மேலே தேய்ச்சி குளித்து பயன்படுத்தினதுனால க என்னுடைய தோஷங்கள் விலகுச்சு. விலகின பிறகுதான் நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். அதுலேயும் பாருங்கள், என்ன மாதிரி சேனல் பேசுகிறவங்க யாராவது மக்கள் விரும்புவாங்களா? ஆனால் இறைவன் நீங்கள் நம்ப மாட்டிய, மூணே மாசத்துல மூணே நாளில் மூணே மாதம் மூணே நாளில் ஒரு வீடியோ வைரல் ஆகி நீங்கள் பாருங்கள், பிரம்ம ரகசியங்கிற தலைப்பில் பேசியிருப்பேன், தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேர் பார்த்தாங்க. அதாவது ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும், நாலாயிரம் மணி நேரம் பார்த்துருக்கணும்னு. இது மூணே நாளில் சக்சஸ் பண்ணது. காரணம் என்னுடைய தோஷங்கள் விலகினதுனால இறைவன் கொடுத்த ஒரு பிர பிரபஞ்ச ரகசியம். அந்த அடிப்படையில் என்னுடைய தோஷங்கள் விலகிருச்சு. இன்னைக்கு நவக்கிரகங்களுக்கு போய் இந்த தோஷ மூலிகையை முத முதல்ல இன்னைக்கு வியாழக்கிழமை, அதுலேயும் தசராம் இந்த குரு பகவானுக்கு நவக்கிரகத்துக்கு காலையில் ஆறு டு ஏழுக்கு போய் எல்லா தெய்வங்களுக்கும் இன்னைக்கு எங்கள் உள்ள கோயிலில் உள்ள நவக்கிரகங்களுக்கு எல்லாத்துக்கும் அபிஷேகம் பண்ணி பால் அபிஷேகம் பண்ணி இந்த தோஷம் நீக்கக்கூடிய மூலிகையை முத முதல்ல நவக்கிரகங்களுக்கே நான் செஞ்சேன். செஞ்சுட்டு இப்போ கொண்டு அதில் என்ன பெரிய அப்படிங்கன்னா, நான் எல்லாத்தையும் போடுங்கன்னு சொல்லி கொடுத்தேன். கடைசி அவர்கள் போதும்பா அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சோண்டு கொண்டாங்க கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த மூலிகையை இன்னையிலிருந்து நான் குளிச்சுட்டு இந்த தோஷங்கள் பூரா விலகின பிறகு ரசமணி செய்ய ஆரம்பிக்க போகிறேன். இந்த ரசமணியை முத முதல்ல சேலம் மாவட்டத்தில் சேலத்தில் பனிரெண்டு அடி உயரம் விநாயகர் சிலையை செய்கிறதுக்கு நேரடியாக இந்த பாதரசத்தை சுத்தி பண்ணுறத ஆரம்பத்திலிருந்து ஒரு ரா பாதரசத்தை எப்படி எப்படி நேரடியாக சுத்தி பண்ணுறத உலகம் பூரா காமிக்க போகிறோம். காமிச்சு எப்படி சுத்தி ப போகர் பெருமானார் எப்படி ரசத்தை சுத்தி பண்ணி சுத்தி பண்ணாமல் செஞ்சது பூரா பாய்சனாக மாறிச்சு. ஏன்னா எங்கள் ஊர்லேயே இருக்குது பெருச்சி கோயில், அதாவது கன்றமாணிக்கம் பக்கத்தில் பெருச்சி கோயிலுங்கிற ஊரில் தான் முத முதல்ல செஞ்சார் போகர் வந்து நவபாசனை செஞ்சார். அந்த சிலை வந்து பாய்சனாக மாறிடுச்சு. ஏன்னா அது சுத்தி பண்ணலை. சுத்தி பண்ணாமல் அந்த பாதரசத்தில் உள்ள விஷத்தை முறிக்காமல் செஞ்சதுனால அதில் அந்த காலையில் வடையை போட்டாங்கன்னா மூணு மணி நேரத்தில் அந்த வடை கருப்பாயிரும். அந்த வடையை தூக்கி கொண்டு காக்கைக்கு போட்டால் காக்கை சாப்பிடாது. இன்றைக்கி அந்த நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு, வேணால் வந்து பாருங்கள். அப்போ அந்த பாதரசத்தை தோஷத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போக்கி எழுபத்தஞ்சி சதவீதம் தான் என்னை பொறுத்தவரை பழனியில் உள்ள நவபாசன சிலையில் செஞ்சது. ஏன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் விஷம் இருந்ததுனால தான் பஞ்சாமிர்தத்தை அபிஷேகம் பண்ணாங்க. அந்த பஞ்சாமிர்தத்தை அபிஷேகம் பண்ணி அதை சாப்பிட்டா நம்ம உடம்புல உள்ள எல்லா நோயும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த சிலைக்கு இருக்குது. அதே மாதிரி இங்கே சேலத்தில் ஒரு விநாயகர் சிலையை பிரதிஷ்டை பண்ணி இந்த பாதரசத்தை பீடத்தில் வச்சு, இப்போ எல்லாரும் பாருங்க, நீங்கள் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, நம்ம ஊர்களில் உள்ள கோயில்களில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு முதல் நாள் மருந்து சாத்துவாங்க. அது என்ன அப்படின்னா லிங்கம். அந்த லிங்கத்தில் பாதரசம் இருக்கும். அந்த பாதரசத்தை மருந்தாக பூசுறதுனால பிரபஞ்ச சக்திகளை பூரா இழுக்கிற ஆற்றல் அந்த பாதரசத்துக்கு இருக்கு. அந்த பிரபஞ்ச சக்தியை இழுத்து கல்லையும் கடவுளா மாத்துற சக்தி பாதரசத்துக்கு இருக்கு. ஆனால் இவங்க செய்யக்கூடிய மாபெரும் தவறு என்னன்னா, பா அந்த லிங்கத்தில் உள்ள பாதரசம், அந்த பாதரசத்தை பிரித்து எடுத்து அதை தூ சுத்தி பண்ணணும். சுத்தி பண்ணாத பாதரசம் எட்டு வகை தோசை இருக்கும்னு ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்துக்கிறீங்க என்னென்ன தோஷம்னு. ஸோ சுத்தி பண்ணாத தோஷத்தை சாமியில் தெய்வத்தினுடைய ச பீடத்தில் வச்சோம்னா அது போய் நம்ம அந்த தோஷமுள்ள அந்த பாதரச தோஷமுள்ள இதை சிலையை நம்ம வணங்கணும்னா நம்மளுக்கு எப்படி அருள் கிடைக்கும்? ஸோ தோஷம் நீக்காத அந்த பாதரசத்தை நம்ம தோஷம் நீக்கி உலகத்திலே இதுவரை எங்கேயுமே செய்யலை. வேணா நீங்கள் யாராவது ஒரு இடத்த சொல்லுங்கள், இந்த ஊரில் நாங்கள் சுத்தி பண்ணி வச்சுருக்கிறோம், இத்தனை வகையான மூலிகைகளை போட்டு சுத்தி பண்ணி எங்களுடைய கோயிலில் வச்சுருக்குன்னு யாராவது ஒருத்தர் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். எதுக்கு கேட்குறேன்னா, இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் பாதரசத்தை சுத்தி பண்ணித்தான் வைக்கணும். அப்பத்தான் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஏன்னா பிரபஞ்ச சக்தியை இழுக்கக்கூடிய ஆற்றல் பாதரசத்துக்கு தான் இருக்கு. ஏன்னா பாதரச சிவனுடைய விந்து, அந்த சிவனுடைய விந்தத்தில் விந்துல உள்ள குற்றத்தை நீக்காம அந்த சிலைகளுக்கு வச்சா எப்படி அது வந்து அதனுடைய இதை வைப்ரேஷனை வெளிப்படுத்த முடியும்? குற்றத்தை தான் வெளிப்படுத்தும். ஸோ குற்றமில்லாத பாதரசத்தை நம்ம தூய்மைப்படுத்தி உலகம் பூரா செய்கிறதுக்கு இறைவன் அருளால் நானும் கிளம்பிட்டேன். நீங்களும் யார் யார் தோல்வியானவர்களோ நீங்களும் வந்து ஒத்துழைப்புக்கு வாங்க. இறைவன் அருளால் இந்த பிரபஞ்சத்தில் கலியுகத்திலையும் இன்று நம்மளால் ஒரு ஒரு நல்ல தெய்வங்களை உருவாக்க முடியும். நம்ம வேண்டுதலை, நம்மளுடைய குறைகளை போக்கக்கூடிய ஆலயங்கள் உருவாக்க. அன்னைக்கு எப்படி போகர் செ- செஞ்ச நவபாசன சிலையை கோடிக்கணக்கான மக்கள் இன்னைக்கு பயனடைகிறாங்களோ, அதே மாதிரி நம்மளும் பாதரசத்தில் ரசமணியில் செஞ்சு மக்களுடைய நோயை குணப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.